வாங்க வணக்கம். உங்கள் Naveen Tex madurai. வைர ஊசி வந்திருக்கு மேம். sarees இப்போ நல்லா மூவ்மெண்ட் இருக்குது, நல்லா போயிட்டே இருக்குது. ப்ளவுஸு ஜாக்கெட் ஜாக்கெட் சாரி ப்ளவுஸுக்கு வந்து ஒர்க்கு வந்துடும். சீக்வன்ஸ் ஒர்க்கு அண்ட் எம்ப்ராய்டிங் ஃபுல்லாக வைர ஊசி இந்த மாதிரி தான் வரும். காய் கலர் மேம். பிசி ப்ளூ, இது பிசி ப்ளூ வைர ஊசியில் Silver print PC blue.
Silver print.
உங்கள் Naveen Tex Madurai. Only online payment ma'am. நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்க நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Only online payment, no C O D, cash on delivery கிடையாது. ஆன்லைன் பேமெண்ட்டு மட்டும்தான். அதே இதில் நான் ஆமாம் நாவல் பழம் கலர், லவாப்பழம் கலர் சேம் அதே டிசைனில் லவாப்பழம் கலர்.
நாவல் பழம் கலர்.
உங்கள் Naveen Tex Madurai, N K G Textiles Madurai. மயில் கழுத்து பச்சை, மயில் கழுத்து பச்சை, சில்வர் பிரிண்ட், வைர ஊசி, ஒர்க்கு எம்ப்ராய்டு வரும், சீக்வன்ஸ் வரும். நானூற்றி ஐம்பது free shipping, Tamil Nadu Pondicherry. Maroon, இது மெரூன், இது மெரூன், வைர ஊசி, இது மெரூன். இது லெவன் டேர், வைர ஊசியில் இது லெவன் டேர். சீக்வன்ஸ் ஜாக்கெட், வைர ஊசி. இதே இதில் காப்பர்லேயும் வந்திருக்கு, கோல்டில் சாரி கோல்டில் வந்திருக்கு. காய் கலர்
லவ்வா பழம் கலர்.
லவ்வாப்பழம் கலர் இது. இதே இதில் கோல்டு வந்திருக்கு. நான் ஆமாம் கோல்டு பிரிண்ட்.
Gold print.
நானூற்றி ஐம்பது free shipping, Tamil Nadu Pondicherry. Only online payment தான், சிஓடி கிடையாது சிஸ்டர் மேம். மயில் கழுத்து பச்சை, மயில் கழுத்து பச்சை, இது காப்பரில் இருக்குது. மயில் கழுத்து பச்சை, இது காப்பரில் இருக்குது. சீக்வன்ஸ் வரும், எம்ப்ராய்டரி இதே மாதிரி தான் வரும். சாரி ஃபுல்லாக இந்த மாதிரி தான் இருக்கும். மெரூன், இது மெரூன். உங்கள் Naveen Tex Madurai, N K G Textiles Madurai. புதுசாக பார்க்குறவங்க நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குங்கும ரெட்டுன்னு சொல்லுவோம். இது குங்கும ரெட்டு. சாரி ஃபுல்லாக இப்படி தான் வரும். சாரி ஃபுல்லாக இப்படி தான் வரும்.
வைர ஊசி லெவன்டர். இது லெவன்டர். வைர ஊசியில் லெவன்டர். உங்கள் Naveen Tex Madurai. நம்மளுடைய கடை வந்து மகால் தேர்ட் ஸ்ட்ரீட்டில் இருக்குங்க. பதினொன்று bar A M K line, Manikka Krishnasamy line, Mahal மூணாவது தெரு, Naveen Tex Madurai and N K G Textiles Madurai. நம்மளுடைய சேனல் புதுசாக பார்க்குறவங்க நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, நன்றி. உங்கள் நவீன் டெக்ஸ்.